Welcome friends, இது உங்கள் ஜிஜி ரெசிபிஸ். நாம் இப்போ வந்து திருச்செந்தூர் மற்றும் அதனுடைய மகிமை பௌர்ணமி அன்று அங்கு தங்கி கிடைத்த அனுபவத்தை நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். நான் வந்து திருச்செந்தூருக்கு வந்து கும்பாபிஷேகம் முடிஞ்சு நாலாவது நாள் வந்து பௌர்ணமி அன்னைக்கு போனேன். அதை பற்றி எப்படின்னு பார்ப்போம். ஆறு படை வீட்டில் வந்து இரண்டாம் இடம் தான் திருச்செந்தூர். மற்ற எல்லா முருகன் கோயில்லையும் மலை மேலே இருக்கும். ஆனால் இங்கே மட்டும்தான் கடற்கரையோரம் வந்து கோயில் அமைஞ்சிருக்கு. இதே ஒரு யூனிக்னஸ்ஸாக இரு இருக்குது.
నీళ్ళ ఉంది చూడు అక్కడ ఎంత నీళ్ళు.
நான் பௌர்ணமி அன்னைக்கு போனனால அங்கே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. நாழி கிணறுல வந்து எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஒரே ஒரு இடத்துல தான் இப்போ குளிக்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதனால் முதல்ல நாழி கிணறு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கடலில் போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மூலவர் தரிசனம் பண்ணுறது ஒரு ஐதீகம். ஆனால் வந்து அங்கே பௌர்ணமி அன்னைக்கு ஸ்டே பண்ணனால தங்கிட்டு இந்த மறுநாள் காலையில் வந்து போய் இதுக்கு வந்து குளிச்சுட்டு நம்ம சாமி தரிசனம் பண்ணணும். இந்த நாளில் வந்து நிறைய பேர் வந்து கோயிலுக்கு வருவாங்க. கோயிலை சுற்றி வெறும் டிவோஷ்னலாக இருக்கும். நிலா ஒளியில் வந்து கடலோட ஓசையோட கோயிலை சுற்றி அந்த அட்மாஸ்பியரில் இருக்கிறதே ஒரு ஆனந்தமாகவும் இருக்கும், பீஸ்ஃபுல்லாக இருக்கும். பௌர்ணமி ராத்திரி வந்து கடற்கரையில் தங்கினா வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாக சொல்லுவாங்க, பௌர்ணமி ராத்திரி சி திருச்செந்தூரில் தங்குற அனைவருக்கும் வந்து வேண்டிய வரம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு நம்பிக்கை இருக்குது. போன தரம் எனக்கு அங்கே தங்க வாய்ப்பு கிடைச்சது. மன நிம்மதியாகவும் இருந்துச்சு. இந்த பௌர்ணமி அன்று வந்து சாமிக்கிட்ட நாம் வந்து சொல்லும்போது இந்த சுத்தமான நிலா ஒளியோட கடல் சத்தத்தோட நமக்குள்ளவே ஒரு வைப்ரேஷன் வரும்.
சரி, இல்லாட்டி நம்ம அவங்க தான் இருக்கிறோம்னு நினைச்சு.
ஏற்கனவே நிறைய பேர் வந்து பௌர்ணமி ராத்திரி வந்து தங்கிட்டு அவங்களோட பிரார்த்தனை நிறைவேறி இருக்குன்னு வந்து சொல்கிறத வந்து கேள்விப்பட்டிருக்கேன். இந்த பௌர்ணமி ராத்திரி வந்து ஒரு சின்ன ஜபமோ மனசுக்குள்ளே ஒரு பிரார்த்தனையோ அதை மட்டும் சாமியிடம் மனமாறி சொல் சொல்லி சொல்லிக்கிட்டே இருங்க.
ఇది ఏమ్మా, ఇది ఏమ్మా క్యూ?
அது வந்து முருகப்பெருமான் வந்து அதை கேட்காம இருக்க மாட்டார்.
அடுத்த நாள் காலையில் வந்து நாழிக்கிணறுல வந்து குளிச்சுட்டு கடல்லையும் குளிச்சுட்டு மூலவரை வந்து போய் சேவிக்கலாம். இது ஒரு வந்து ஒரு தெய்வ தெய்வீக ட்ரிப்பாக வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இது ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நீங்கள் போய் தங்கிட்டு வந்தால் ரொம்ப சிறப்பு. இது இது ஒரு நம்மளுக்கு மன அமைதி கொடுக்குற ஒரே இடம்னா இந்த திருச்செந்தூர் தான். அதனால தான் சொல்கிறாங்க, ஒரு முறை பௌர்ணமிக்கு வந்து திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, ராத்திரி தங்கி பாருங்கள். அந்த ஒரு ராத்திரி தான் உங்கள் வாழ்க்கையில் வந்து வேறு லெவலுக்கு கொண்டு போகும்னு சொல்கிறாங்க. இதை வந்து நான் சொல்லலை, பழமொழியும் ஐதீகமும் பக்தர்களோட அனுபவம் தான் வந்து சொல்லுது. சாமி அருள் கிடைக்கணும்னு அப்படின்னா ஒரு நாளாவது முழுசாக சாமியுடன் இருங்க. அந்த நாள் வந்து பௌர்ணமி நாள்.
தண்ணி மெடிக்கல் கேம்ப்ல ஏதாவது கேட்கலாமா என்னன்னு.
என்னாச்சு?
நான் சொல்கிறது வந்து சிம்பிள். ஒரு முறை நேரம் கிடைச்சா பௌர்ணமி நாளில் வந்து திருச்செந்தூருக்கு போயிட்டு வாங்க. ஒரு ராத்திரி தங்கி பாருங்கள். முருகன் தரிசனம் வந்து உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். இது ஒரு அழகான ஆன்மீக அனுபவம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்தி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.